வணக்கம். இது தமிழோசையின் விசேட செய்தி அறிக்கை. சுவிஸில் புகலிடம் கோரிய தமிழர்களுக்கு அதிர்ச்சி தகவல். தமிழர்களுக்கு உறவினர்களை பார்ப்பதில், திருமணம் செய்வதில் சிக்கல். சுவிஸ் மத்திய கவுன்சில் புகலிடம் கோரியுள்ள இலங்கையர்கள் உட்பட புகலிட கோரிக்கையாளர்கள் மற்றும் தற்காலிக அனுமதிக்கப்பட்டவர்களின் வெளிநாட்டு பயணங்களை கடுமையாக கட்டுப்படுத்த திட்டமிட்டுள்ளது. பொதுவாக சுவிஸில் புகலிடம் கோரியுள்ள இலங்கையர்கள் நாட்டுக்கு திரும்ப முடியாது என்ற அடிப்படையில் இந்தியா மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு தமது உறவுகளை அழைத்து பார்ப்பதுண்டு. அதேவேளை விசா இல்லாதவர்கள் திருமணம் செய்யும் நோக்கிலும் இவ்வாறு சென்று வருவது வழமையான விடயமாகும். இவ்வாறான நிலையில் புகலிடம் கோரும் நடைமுறையில் உள்ளவர்கள் இனிமேல் பொதுவாக சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறி வேறு நாடுகளுக்கு செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள். சுவிஸில் புகலிடம் கோரிய இலங்கையர்கள் இந்தியா உள்ளிட்ட எந்தவொரு நாட்டுக்கும் செல்ல முடியாது என இடப்பெயர்ச்சிக்கான அரசு செயலகம் அறிவித்துள்ளது. எனினும் தெளிவாக வரையறுக்கப்பட்ட மிகவும் அவசர தேவைகளுக்காக மட்டுமே பயண அனுமதி வழங்கும். இலங்கை உள்ளிட்ட தமது பூர்வீக நாட்டிற்கு பயணம் மேற்கொள்ள விரும்பினால் அவர் நிரந்தரமாக சொந்த நாடு திரும்புவதற்கு தயாராக இருந்தால் மட்டும் அனுமதிக்கப்படுவார். எதிர்காலத்தில் வேறு நாடுகளில் சென்று தங்குவதற்கு குடும்ப உறுப்பினரின் கடுமையான நோய் போன்ற கட்டாய தனிப்பட்ட காரணங்கள் தேவைப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தால் 2021இல் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதே இந்த திருத்தங்களின் நோக்கமாகும். இந்த திருத்தங்கள் குறித்து ஆலோசனை செயல்முறை 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை நீடிக்கும். அதன் பின்னரே இறுதி முடிவு அறிவிக்கப்படும். சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் உட்பட பலருக்கு இந்த புதிய கட்டுப்பாடுகள் வெளிநாட்டு பயணங்களை மிகவும் சவால் நிறைந்ததாக மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.